ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க அண்ணே, சப்ஜெக்ட்
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க. இந்த படமத்தி பேசுற வேற என்ன நினைச்சீங்களா?
டாடா ஏஸ் வெளியே போனோம்னா டைம் ஸ்டார்ட் பண்றேனே. டாடா ஏஸ் வெளியே போட்டுமே, டாடா ஏஸ் வெளியே போட்டுமே. ஓகே, you now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாப்பமடை முதலியார் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜி எம் உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெல்கொண்டுபட்டி தமிழாட்சிப்பட்டி அழகு நாச்சியம்மன் அம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்பமடை பாப்பமடை மாவீரன் மாவீரன் நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இதற்கு அடுத்தபடியாக வல்லாகட்டை நாடு கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக எஸ் ஆர் பட்டினம் வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக S R Pattinam V K K நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்கப்படும். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பமடை மாவீரன் வருவ நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
எங்க போட்டியா போட்டி சீரியல் கைதட்டுங்கள் வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்டநல்ல ஒட்டலிலே பரமாடும் காலைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே அஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பாப்பம்படை முதலியார் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜி எம் உதயாபுரம் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நெல்குண்டுப்பட்டி கம்மாளிப்பட்டி அழகுநாச்சி அம்மன் துணையோடு இணைந்த நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் Kirungakottai J K R army brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
பாலமுருகன் ஏஜென்சி உரிமையாளர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக ஆடை அணிவிக்கப்படுகிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்புமடை மலைச்சாமி தேவர் சார்பாக மலைச்சாமி தேவர் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சூரக்குளம் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது.
அன்னைக்கு முன்னாடி நிக்கிறவருக்கு நான் நேர்த்தி கடை காலையில இருந்து நானும் பின்னாடி வாங்க பின்னாடி வாங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கேன். இப்படியே நின்னீங்கன்னா என்ன அர்த்தத்துல நிக்கிறீங்கன்னு தெரியல. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாப்பமடை முதலியார் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜி எம் உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம்.
பட்டி கம்பளி கம்மாளிப்பட்டி அழகுநாச்சியம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பார்வையாளர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டுப்பிடி வீரர்கள் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு விழா குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
பாப்பாமடை முதலியார் தேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜி எம் உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்டு குமார் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி கைதி குரூப்ஸ் யாழினி ஆட்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எங்க சின்னம் ராசா நினைவு கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் தென்னரசு நினைவு கபடி குழு சார்பாக கல்லர் வலசை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக எங்க சின்னம் ராசா நினைவு கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கோப்பா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு ஐயனார் ஒய்யவந்தாளம் என்பது மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக S R Pattinam P K K நண்பர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே ராஜலட்சுமி நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கள்ளர் வலசை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கப்பா சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்கப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா இணையா போட்டி என்னப்பா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நெல்குண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
முனி சாலைக்கு வா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அழகு நாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
அரசு அசோக் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலை
கிழங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாவணி எட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்டப்பரிதல்ல
திருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல.
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் நெல்குண்டப்பட்டி கம்பளாப்பட்டி அழகநாச்சி அம்மன் துணையோடு இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராம் சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கள்ளர் வலசை மண்ணுதா எங்க ஊரு,
அந்த ராஜாங்கம் அருளால் ஆடுவார் திருத்தேரி.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பதினோரு நிமிடங்கள் நிறைவுற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்பதே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை கிராமத்தைச் சேர்ந்த களத்தை வென்ற கவிஞர் தலைவர் எங்கள் தெய்வம் தெய்வ திரு கே ஆர் ராஜாங்கம் அவரது முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாப்பமடை முதலியார் தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக ஜி எம் உதயா பிரதர்ஸ் மணிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நெல்குண்டுப்பட்டி காமலாப்பட்டி அழகுநாச்சி அம்மன் துணையோடு இணைந்த நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ,
கருணீர நாயகனா ஐயா தந்த வீரமா? ஒரு கிளவெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீர் விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கின்ற தெய்வ திரு கே ஆர் ராஜாங்கம் குடும்பத்தார்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பார்வை போல சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் மருத்துவ பணியாற்ற வருகின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா பிரபாகரன் கலைக்கூடம் அன்பு சொந்தங்களையும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். அண்ணா S R Pattinam V K K நண்பர்கள் தயவு செய்து உள்ள வந்திருக்க. S R Pattinam V K K நண்பர்கள் உள்ள வந்திருக்க. அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அறிவிக்கிற டீம் முன்னாடி வந்து உட்காந்துருங்க. அதுக்கடுத்து மாடு ஓடல அது இல்லைன்னு சொன்னா இங்க கமிட்டி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கண்ணே. உள்ள உள்ள வந்துருங்கண்ணே.
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Kallar Valasai M M Rajkumar Indian army சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆகிய சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது வேலைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்கரம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கரமும் எக்கரமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் நிலைநாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் கள்ளர் வலசை என் விஜயன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆற்றலை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கை காய் என வரு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, அண்ணே சப்ஜெக்ட்.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க. சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, அண்ணே சப்ஜெக்ட்.
சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க. இந்த வடமஞ்சள் நடிச்சா வேற என்ன நினைச்சீங்களா?
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போயிருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போயிருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் அண்ணே என்ன நடத்துறீங்க? ஒரு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவோ,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவோ,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா, காளையா காளையர்களா, காளையா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காலையா, சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்து. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. போ. நடந்து முடிந்த சுற்று.